thalapathy vijay தற்போது கோட் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். பெரிதும் எதிர்பார்ப்பில் இப்படம் உருவாகி வருகிறது. இதைத் தொடர்ந்து தனது கடைசி படமான தளபதி அறுபத்தொன்பது இல் நடிக்கவுள்ளார். இப்படம் குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஆனால் ஹெச் வினோத் இப்படத்தை இயக்கப் போகிறார் என உறுதியாக கூறப்பட்டு வருகிறது. அதேபோல் சமந்தா மற்றும் கீர்த்தி சுரேஷ் இப்படத்தில் கதாநாயகிகளாக நடிக்கிறார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. முற்றுப்புள்ளி. நடிகர் விஜயின் மூத்த மகன் சஞ்சய் சமீபத்தில் சினிமாவில் அறிமுக இயக்குனராக என்ட்ரி கொடுத்தார். லைகா நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்தின் நடிகர் நடிகைகளை தேர்ந்தெடுக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. விரைவில் இதுகுறித்து அறிவிக்கப்படும் என்கின்றனர். இந்த நிலையில் சஞ்சய் கருப்பு நிற கோட் ஷூட் அணிந்திருக்கும் புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பார்த்த ரசிகர்கள் கோட் சூட்டில் பார்க்க அச்சு அசல் அப்படியே விஜய் போலவே இருக்கிறார் சஞ்சய் என கூறி வருகிறார்கள். மாஸ்டர் பட இசை வெளியீட்டு விழாவில் விஜய் கருப்பு நிற கோட் சூட்டில் வந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. thalapathy vijay நடிக்கும் கடைசி திரைப்படம் என்று கூறப்படும் தளபதி அறுபத்தொன்பது படத்தின் நாயகிகளாக ஏற்கனவே அவருடன் நடித்த இரண்டு நடிகைகள் நடிக்க இருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. thalapathy vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியிருப்பதை அடுத்து இந்த கட்சி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளது. எனவே விஜய் தற்போது நடித்துக் கொண்டிருக்கும் கோட் படத்தை முடித்தவுடன் அவர் இன்னும் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடிப்பார் என்று கூறப்பட்டுள்ள நிலையில் அந்த படம் தான் தளபதி அறுபத்தொன்பது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தளபதி அறுபத்தொன்பது படத்தை இயக்குனர் எஸ் வினோத் இயக்க இருப்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த படத்தில் நடிக்கும் மற்ற நட்சத்திரங்கள் குறித்த தேர்வு நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தளபதி அறுபத்தொன்பது படத்தின் நாயகிகளாக சமந்தா மற்றும் கீர்த்தி சுரேஷ் ஆகிய இருவரும் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. நடிகை சமந்தா ஏற்கனவே விஜயுடன் கத்தி, தெறி, மெர்சல் ஆகிய படங்களில் நடித்துள்ளார் என்பதும் அதேபோல் விஜய் நடித்த பைரவா, சர்கார் ஆகிய படங்களில் கீர்த்தி சுரேஷ் தான் நாயகி என்பதும் குறிப்பிடத்தக்கது. thalapathy vijay நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் கோட் படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த படத்தின் சிங்கிள் பாடல் சமீபத்தில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது என்பதை பார்ப்போம். கோட் படத்தின் முதல் சிங்கிள் பாடல் யூடியூபில் பார்வையாளர்கள் எண்ணிக்கையில் மிகப்பெரிய சாதனை செய்த நிலையில் இரண்டாவது பாடலும் மிகப்பெரிய வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தி பண்டிகை தினத்தில் வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் செகண்ட் சிங்கிள் ரிலீஸான வின்னர் டீசர், ட்ரெய்லர் என அடுத்தடுத்து அப்டேட்டுகள் தொடர்ந்து வரும் என்று கூறப்படுவதால் விஜய் ரசிகர்கள் உற்சாகமாக உள்ளனர். விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சவுத்ரி, பார்வதி நாயர், மோகன், ஜெயராம், அஜ்மல், யோகிபாபு, விடிவி கணேஷ், வைபவ், பிரேம்ஜி, கஞ்சா கருப்பு உள்பட பலர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இசையில் ஏஜிஎஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் இந்த படம் உருவாகி வருகிறது. ஏஐ டெக்னாலஜி மூலமாக இளம் வயது ஜாக்கிசானையே உருவாக்கி ஜாக்கிசானின் புதிய படமான ஏ லெஜெண்ட் படத்தில் பயன்படுத்த உள்ளனர். அந்த அளவுக்கு டெக்னாலஜி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டு போகிறது. இந்நிலையில் அஜித்தை தற்போது அரபி குத்து பாடலுக்கு விஜயுடன் சேர்ந்து ஏஐ எடிட் மூலம் நடனமாட வைத்துள்ளனர். அதை வீடியோ தற்போது இணையத்தில் ரசிகர்களை சிரிப்பில் ஆழ்த்தி வருகிறது. ஏஐ டெக்னாலஜி மூலமாக நடிகர் அஜித்தை பாகுபலி போல அரசனாகவும் மேலும் பல கெட்டப்புகளில் தாறுமாறாக உருவாக்கி ஏகப்பட்ட போட்டோக்களை ரசிகர்கள் வெளியிட்டு வந்தனர். தற்போது அதன் அடுத்த கட்டமாக வீடியோக்களையும் உருவாக்கத் தொடங்கிவிட்டனர். இது இப்படியே போனால் நடிகர்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் ஏஐ டெக்னீஷியனை வைத்தே படங்களை உருவாக்கி விடுவார்கள் போல தெரிகிறதே என நெட்டிசன்கள் கமெண்ட் போட்டு வருகின்றனர்.
வரும் மே ஒன்றாம் தேதி அஜித்குமாரின் ஐம்பத்து மூன்றாவது பிறந்தநாள் கொண்டாடப்பட உள்ளது. இந்த ஆண்டு தனது மகள் அனோஷ்கா பிறந்தநாள், மகன் ஆத்விக் பிறந்தநாள் மற்றும் சமீபத்தில் தனது திருமண நாளையும் படுஜோராக அஜித் கொண்டாடி இருந்தார். இந்நிலையில் குடும்பத்துடன் அவரது பிறந்த நாளையும் கோலாகலமாக கொண்டாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் அஜித்குமார் நடிப்பில் உருவாகி வரும் விடாமுயற்சி திரைப்படத்தின் படப்பிடிப்பு சுமார் நான்கு மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த படம் டிராப் ஆகிவிட்டதாக சினிமா வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபட்ட நிலையில் உடனடியாக சுரேஷ் சந்திரா கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற விடாமுயற்சி படப்பிடிப்பில் அஜித்துக்கு ஏற்பட்ட விபத்து வீடியோவை வெளியிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்த படத்தை டிராப் ஆகிருச்சு என்று எப்படி சொல்லலாம் என கேள்வி எழுப்பியிருந்தார். அதன் பின்னர் தேர்தலுக்கு பிறகு விடாமுயற்சி திரைப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்னமும் அந்த படப்பிடிப்பு ஆரம்பமாகவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமூக வலைத்தளத்தில் நடிகர் அஜித்குமாரின் ஏ ஐ எடிட் புகைப்படங்கள் ஏராளமாக உருவாக்கப்பட்டு தீயாக பரவி வருகின்றன. இந்நிலையில் நடிகர் விஜயுடன் இணைந்து அரபி குத்து பாடலுக்கு அஜித்தும் நடனம் ஆடுவது போன்று எடிட் செய்யப்பட்ட ஒரு வீடியோ தற்போது டிரெண்டாகி வருகிறது. மார்க் ஆண்டனி படத்தை இயக்கி வெற்றி பெற்ற ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிகர் அஜித் அடுத்ததாக குட் பேட் அக்லி படத்தில் நடிக்கப் போவதாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது. வரும் ஜூன் மாதம் முதல் அந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தளபதி விஜயின் கடைசி படம் குறித்து பல தகவல்கள் தொடர்ந்து வெளியாகிறது. ஆனால் அவை யாவும் அதிகாரப்பூர்வமான தகவலாக இல்லை. ஹெச் வினோத் இப்படத்தை இயக்கப் போகிறார் என கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை இப்படத்திற்கான தயாரிப்பாளர் யார் என தெரியவில்லை. ஏஜிஎஸ் மற்றும் பேஷன் ஸ்டூடியோ ஆகிய நிறுவனம் இப்படத்தை கைப்பற்ற ஆர்வம் காட்டி வருவதாக பிரபல பத்திரிகையாளர் கூறியிருந்தார். தளபதி அறுபத்தொன்பது படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிக்கப் போகும் நடிகை குறித்து கடந்த சில வாரங்களுக்கு முன் தகவல் ஒன்று வெளியானது. இதில் சமந்தா தான் விஜயின் கடைசி படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்கப் போகிறார் என கூறப்பட்டது. இந்த நிலையில் லேட்டஸ்ட் அப்டேட் என்னவென்றால் இப்படத்தில் விஜயுடன் இரண்டு முன்னணி நடிகைகள் இணையவுள்ளார்களாம். அதில் ஒருவர் சமந்தா என்றும் மற்றொருவர் கீர்த்தி சுரேஷ் என்றும் திரை வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. இது மட்டும் நடந்தால் இதன் மூலம் சமந்தா விஜயுடன் நான்காவது முறையும் கீர்த்தி சுரேஷ் மூன்றாவது முறையும் கைகோர்க்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த மார்ச் மாதம் நடிகர் அஜித் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்த விஷயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முதலில் இது வழக்கமான பரிசோதனை தான் என கூறப்பட்டது. பின் அஜித்திற்கு அறுவை சிகிச்சை நடந்ததாக தகவல் வெளிவந்தது. அவருடைய மூளைக்கு செல்லும் நரம்பில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக இந்த அறுவை சிகிச்சை நடைபெற்றது என தெரியவந்தது. அறுவை சிகிச்சை முடிந்து வீட்டிற்கு திரும்பிய நடிகர் அஜித்திடம் தொலைபேசியில் அழைத்து நடிகர் விஜய் பேசியுள்ளார். இதில் எப்படி இருக்கீங்க அஜித், உடல்நிலை எல்லாம் ஓகேவா என முதலில் நலம் விசாரித்துள்ளார். பின் நான் அரசியலுக்கு போவது உறுதி, அதனால் என்னுடைய ரசிகர்கள் அனைவரும் அதில் ஈடுபட்டு விடுவார்கள். ஆனால் உங்களுடைய ரசிகர்கள் உங்களிடம் இருந்து படங்களை எதிர்பார்க்கிறார்கள். அதனால் உடல்நலம் பெற்று வந்து ஒரு ஆண்டுக்கு இரண்டு படங்களாவது நீங்கள் நடிக்க வேண்டும். உங்கள் ரசிகர்களின் ஆசையை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என அஜித்திடம் விஜய் கேட்டுக்கொண்டாராம். விஜய் தனக்கு தொலைபேசியில் அழைத்து பேசியது அஜித்துக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுத்ததாக பிரபல பத்திரிகையாளர் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக வெற்றிக் கழகம் மூலம் அரசியலில் என்ட்ரியாகி உள்ள நடிகர் விஜயிடம் நேர்மை இருக்கிறது என கூறி பாராட்டியுள்ளார் கன்னட நடிகர் சிவராஜ் குமார். கர்நாடகாவில் இருபத்தெட்டு லோக்சபா தொகுதிகள் உள்ளன. கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி முதற்கட்டமாக பதினான்கு தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்தது. வரும் ஏழாம் தேதி அடுத்த கட்டமாக பதினான்கு தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் சிவமொக்கா தொகுதியில் நடிகர் சிவராஜ் குமாரின் மனைவி கீதா சிவராஜ் குமார் போட்டியிடுகிறார். சிவமொக்கா என்பது கீதாவின் சொந்த மாவட்டமாகும். இங்கு தான் கீதாவின் தந்தையும் முன்னாள் முதல்வருமான பங்காரப்பாவின் சொந்த ஊர் உள்ளது. சிவமொக்காவில் தற்போது சிட்டிங் எம்பியாக கர்நாடகா பாஜகவின் முகமாக அறியப்படும் எடியூரப்பாவின் மகன் ராகவேந்திரா உள்ளார். அவரை எதிர்த்து தான் கீதா சிவராஜ் குமார் போட்டியிட்டுள்ளார். இந்நிலையில் தான் சிவமொக்கா தொகுதியில் மனைவி கீதாவை வெற்றி பெற வைக்க நடிகர் சிவராஜ் குமார் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகிறார்.
இந்நிலையில் தான் நடிகர் விஜயின் அரசியல் என்ட்ரி பற்றி நடிகர் சிவராஜ் குமார் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரிடம் நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதாக கூறியுள்ளார். அதை எப்படி பார்க்கிறீர்கள்? நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை நல்ல விஷயமாக பார்க்கிறீர்களா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு நடிகர் சிவராஜ்குமார், விஜயிடம் நல்ல கொள்கை, நோக்கம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். அவருடைய பார்வை பிடித்திருக்கிறது. அவரது பேச்சை கேட்டு இருக்கிறேன். அவரிடம் நேர்மை இருப்பதாக தோன்றுகிறது. அவரது முகம், பேச்சில் ஒரு நேர்மை இருக்கிறது என்றார். நடிகர் சிவராஜ் குமார் தற்போது தமிழ் படங்களில் அதிகமாக நடிக்க தொடங்கி உள்ளார். சமீபத்தில் நடிகர் ரஜினியின் ஜெயிலர் மற்றும் நடிகர் தனுஷின் கேப்டன் மில்லர் திரைப்படங்களில் சிவராஜ் குமார் நடித்திருந்தார். அவரது நடிப்பு ரசிகர்களை கவர்ந்து இருந்தது. இந்நிலையில் தான் நடிகர் விஜயின் அரசியல் வருகையை அவர் வரவேற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜயின் the greatest of all time படத்தின் ஷூட்டிங் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இன்னும் இரு வாரங்களில் இந்த படத்தின் ஷூட்டிங் ஒட்டுமொத்தமாக நிறைவடையும் சூழலில் சில பேட்ச் ஒர்க் வேலைகளை இயக்குனர் வெங்கட் பிரபு மேற்கொண்டு வருகிறார். இந்த படத்தை அடுத்து தளபதி அறுபத்தொன்பது படத்தில் இணைய உள்ளார் விஜய். இந்த படத்தின் அறிவிப்பு இந்த மாத இறுதியில் வெளியாகும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தை இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் தயாரிப்பு குறித்து அடுத்தடுத்து தினம் ஒரு தகவல் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் நடிகர் யஷின் டாக்ஸிக் படத்தை தயாரித்து வரும் கேபிஎன் புரோடக்ஷன்ஸ் அடுத்ததாக தளபதி அறுபத்தொன்பது படத்தை தயாரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. நடிகர் விஜய் தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் the greatest of all time படத்தில் நடித்து வருகிறார். இதன் இறுதி கட்ட ஷூட்டிங் தற்போது நடந்து வரும் சூழலில் இன்னும் இரு வாரங்களில் இந்த படத்தின் ஷூட்டிங் முழுவதுமாக நிறைவடையவுள்ளதாக படக்குழு சார்பில் கூறப்பட்டுள்ளது. படத்தின் ஷூட்டிங் சென்னையில் சில தினங்கள் நடத்தப்பட்ட சூழலில் தற்போது துபாயில் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த படத்தை தொடர்ந்து அடுத்ததாக தளபதி அறுபத்தொன்பது படத்தில் நடிக்க உள்ளார் விஜய். இது குறித்த அறிவிப்பு அவரது பிறந்த நாளை ஒட்டி வெளியாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த மாதத்திலேயே படம் குறித்த அறிவிப்பு வெளியாகவுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இந்த படத்தை இயக்குனர் ஹெச் வினோத் இயக்க உள்ளது ஏறக்குறைய உறுதியாகி உள்ளது. ஆனால் படத்தை யார் தயாரிக்க உள்ளார்கள் என்பது குறித்து இன்னும் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நடிகர் யஷின் டாக்ஸிக் படத்தை தயாரித்து வரும் கேபிஎன் நிறுவனம் அடுத்ததாக விஜயின் தளபதி அறுபத்தொன்பது படத்தை தயாரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளன. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனிடையே பேஷன் ஸ்டுடியோஸ் இந்த படத்தின் தயாரிப்பை முதல் காப்பி அடிப்படையில் தயாரிக்க உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தின் ஸ்கிரிப்ட் வேலைகள் மற்றும் நடிகர்கள் நடிகைகள் குறித்து முன்னதாகவே இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. படத்தின் ஷூட்டிங் அநேகமாக வரும் ஆகஸ்ட் மாதத்தில் துவங்க உள்ளதாகவும் படம் அடுத்த ஆண்டு சம்மர் வெளியீடாக ரிலீஸாக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு உள்ளாகியுள்ளது தளபதி அறுபத்தொன்பது படம். அரசியல் ஜானரில் இந்த படம் உருவாக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் படத்திற்கான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் உள்ளது. இந்த படத்தை முடித்துவிட்டு சினிமாவில் இருந்து விலக உள்ளதாக முன்னதாக விஜய் அறிவித்துள்ளார். இதனிடையே விஜயின் இறுதி படமாக உருவாகவுள்ள தளபதி அறுபத்தொன்பது படம் அவரது அரசியல் கேரியருக்கு பயன்படும் வகையில் அமையும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் the greatest of all time படம் வரும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரிலீஸாகவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யுவன் சங்கர் ராஜா இசையில் இந்த படத்தின் பர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றுள்ளது. thalapathy vijay தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். வெளிநாட்டில் நடைபெற்று வரும் இப்படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதைத் தொடர்ந்து தளபதி அறுபத்தொன்பது இல் நடிக்கவுள்ளார். ஆனால் இதுவரை இப்படத்திற்கான அறிவிப்பு வெளியாகவில்லை. ஹெச் வினோத் தான் இப்படத்தை இயக்குவார் என கூறப்படுகிறது. அதற்கான வேலைகள் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் அனைவரும் எதிர்பார்க்கும் அறிவிப்பும் வெளியாகும் என திரை வட்டாரத்தில் பேசப்படுகிறது.
இந்த நிலையில் விஜயின் கடைசி படமான தளபதி அறுபத்தொன்பது படத்தை இயக்கப்போவது வெற்றிமாறன் என தொடர்ந்து பல தகவல்கள் வெளியானது. இதற்கு சமீபத்தில் விருது விழா ஒன்றில் கலந்து கொண்ட வெற்றிமாறன் வெளிப்படையான பதிலை கொடுத்துள்ளார். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர்கள் தளபதி அறுபத்தொன்பது படத்தை நீங்க தான் இயக்கப் போறீங்க என்று தகவல் வெளியாகியுள்ளதே, அதற்கு உங்களுடைய பதில் என்ன என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு இப்போது அது நடக்க வாய்ப்பு இல்லை என கூறி அனைத்து விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டார் வெற்றிமாறன். தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் சிவகார்த்திகேயன். இவர் நடிப்பில் தற்போது அமரன் மற்றும் எஸ் கே இருபத்து மூன்று திரைப்படங்கள் உருவாகி வருகிறது. ராஜகுமாரி பெரியசாமி இயக்கத்தில் உண்மை கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டு வரும் திரைப்படம் தான் அமரன். இப்படத்தில் ராணுவ வீரராக நடிக்கிறார் சிவா. மேலும் சாய் பல்லவி இப்படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்துள்ளார். கமல்ஹாசன் தயாரிக்கும் இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறார். இப்படத்தின் டீசர் கடந்த சில மாதங்களுக்கு முன் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனரான ஏ ஆர் முருகதாசுடன் முதல் முறையாக சிவகார்த்திகேயன் இணைந்துள்ள திரைப்படம் எஸ் கே இருபத்து மூன்று. இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கன்னடத்தில் வெளிவந்த ஏழு கடல் படத்தின் மூலம் பிரபலமான நடிகை ருக்மிணி தான் இப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடித்து வருகிறார். இந்த நிலையில் இப்படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் நடிக்கவுள்ள புதிய படம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே சிவகார்த்திகேயனை வைத்து டான் எனும் திரைப்படத்தை இயக்கி மாபெரும் வெற்றியை கொடுத்தவர் இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி. இப்படத்திற்கு பின் இவர் ரஜினியை வைத்து இயக்கப் போகிறார் என கூறப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. இப்படி இருக்க மீண்டும் சிவகார்த்திகேயனை வைத்து இயக்கப் போகிறாராம் சிபி. அதற்கான வேலைகள் தற்போது நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.